அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளையொட்டி மாநிலம் முழுவதும் கழக நிர்வாகிகள் நள்ளிரவில் பிறந்தநாள் கேக் வெட்டியும் நலிந்தோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் ஆலத்தூரில் உள்ள 5668 பேருக்கு 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு ப. மோகன் வழங்கினார். கோவை மாநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. சார்பில் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட PN புதூரில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் 8000 ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலை, வீட்டு உபகரணங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு SP Velumani வழங்கினார். இதில் மாநகர் மாவட்ட செயலாளர் திரு PRG Arunkumar உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் 68 கிலோ கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் நலத்திட்ட உதவிகளும் ஏழைகளுக்கு வழங்கப்பட்டன. தூத்துக்குடி மாவட்ட அ.இ.அ.தி.மு.க. சார்பில் நள்ளிரவில் மாவட்ட கழக அலுவலகம் முன்பு சர்வ மத பிரார்த்தனை நடைபெற்றது. 68 கிலோ கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் அமைச்சர் திரு SP Shanmuganathan உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் கழக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு எஸ் முத்துக்கருப்பன், திருமதி வசந்தி முருகேசன் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மதுரை சோழவந்தான் தொகுதி கழகம் சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் காது, மூக்கு, தொண்டை உள்ளிட்டவைகளுக்கு பரிசோதனையும், கண், நீரழிவு, சிறுநீர் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளும் செய்யப்பட்டன. பெரம்பலூர் ஒன்றிய அ.இ.அ.தி.மு.க. சார்பில் செஞ்சேரி கிராமத்தில் 568 நபர்களுக்கு தையல் இயந்திரம், வேட்டி சேலை, மாணவ மாணவிகளுக்கு ஆங்கில அகராதி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை மாவட்ட கழக செயலாளர் திரு RT Ramachandran, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு RP Marutharaja ஆகியோர் வழங்கினர். தொடர்ந்து அதே பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி திரு குமார் என்பவருக்கு அ.இ.அ.தி.மு.க. சார்பில் பெட்டிக்கடையும் வைத்து தரப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனாளி நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு எனது மாற்றுத்திறனாளி எனக்கு சொந்த ஊரில் பெட்டி கடை வச்சு கொடுத்துருக்காங்க. எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ஒரு உதவி செஞ்சுருக்காங்க. குடும்பத்தின் சார்பாக எங்கள் குழந்தைகள் குடும்பமும் சேர்ந்து எல்லாரும் அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
கும்பகோணம் நகர கழகம் சார்பில் அலுவலகம் முன்பு 68 கிலோ கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அ.இ.அ.தி.மு.க. சார்பில் அலுவலக வளாகத்தில் 68 கிலோ கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பின்னர் கலை நிகழ்ச்சி மற்றும் வான வேடிக்கைகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் திரு என் தளவாய் சுந்தரம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் சீர்காழி கழக மாணவரணி சார்பில் புடவைகள், வேட்டி, சமையல் பாத்திரங்கள் மற்றும் தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டன. இதில் சட்டமன்ற உறுப்பினர், மாணவரணியினர் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவு 12 மணிக்கு பிரம்மாண்ட கேக் வெட்டியும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கழக நிர்வாகிகள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். குத்தாலம் வடக்கு ஒன்றிய அ.இ.அ.தி.மு.க சார்பில் திருவாலங்காட்டில் நடைபெற்ற முதலமைச்சர் பிறந்தநாள் விழாவில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிரணி சார்பில் இரவு 12 மணியளவில் வீரராகவர் கோவில் அருகே கேக் வெட்டியும் 568 பெண்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டன. வேலூர் கிழக்கு மாவட்ட ஜெ. ஜெயலலிதா பேரவை சார்பில் நள்ளிரவு கூட்டு வழிபாடு நடைபெற்றது. இரவு 12 மணிக்கு 1500 கிலோ எடை கொண்ட கேக் வெட்டப்பட்டது. வண்ணமயமான வான வேடிக்கை நிகழ்ச்சிகளுடன் கழக தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். கரூர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில் முன்பு 68 கிலோ கேக் வெட்டப்பட்டு முதலமைச்சரின் பிறந்த நாள் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர் திரு MR Vijayabaskar உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டதுடன் முதலமைச்சரை வாழ்த்தி முழக்கங்களையும் எழுப்பினர்.